இது வரைக்கும் செய்யலைன்னா வெண்டைக்காயில் அவியல் என்னோட ஸ்டைலில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட் சூப்பராக இருக்கும். வீட்டில் எல்லாருமே பாராட்டுவாங்க. ஒரு முறை வெண்டைக்காயில் அவியல் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா இது உங்கள் ஃபேவரட்டாகவே மாறிடும். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம் பருப்பு கருவேப்பிலை தாளிச்சிட்டு கட் பண்ணி வச்சிருக்க ஒரு பல்லாரி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கினதும் கட் பண்ணி வச்சிருக்க ஒரு தக்காளி சேர்த்து வதக்கிடலாம். தக்காளி வதங்கினதும் கட் பண்ணி வச்சிருக்க வெண்டைக்காவை சேர்த்துடலாம். வெண்டைக்காவை இந்த ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். வெண்டைக்காவை நல்லா வதக்கிட்டு மூடி போட்டு சிம்மில் வச்சு விட்டுறலாம். இப்போ தேங்காய் விழுது ரெடி பண்ணிக்கலாம். மிக்ஸி ஜாரில் கால் மூடி தேங்காய், ஒரு பச்சை மிளகா, நாலஞ்சு பல் பூண்டு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து தண்ணி சேர்க்காம குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். வெண்டைக்காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டுறலாம். தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க தேங்காய் விழுதையும் அதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா சூப்பரான வெண்டைக்காய் அவியல் ரெடி ஆயிரும். இதே மெத்தட்லேயே வெண்டைக்காய் அவியல் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கும் டேஸ்ட்டு பிடிச்சிருந்தான்னு கமெண்ட்ல சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.